அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 14.11.2025, நவம்பர் மாதம் 14ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஐப்பசி 28ஆம் நாள், இன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் வினைத்திட்பம், குறள் 662. ஊரொரால் உற்றபின் ஒல்காமை இவ்விரண்டின் ஆர் என்பர் ஆய்ந்தவர் கோள். தெளிவுரை: தடை வருவதற்கு முன்பே நீக்குதல், தடை வந்தபின் தளராதிருத்தல் என்னும் இந்த இரண்டினது வழியே வினைத்திட்பம் பற்றி ஆராய்ந்தவரின் கொள்கையாகும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரகநிலைகள்: கடகத்தில் குரு வக்கரமாக, சிம்மத்தில் கேது, அதோடு கூட சந்திரன், துலாமில் சூரியன், அதோடு கூட சுக்கிரன், விருச்சிகத்தில் புதன் வக்கரமாக, அதோடு கூட செவ்வாய், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் விளிம்பாகவும் வக்கரமாகவும். கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று பணி உயர்வு கிடைக்கும். தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் உண்டாகும். வியாபார தொடர்புகளும் கிடைக்கும். இன்று நண்பர்கள் ஆதரவு கிடைக்கும். பணியிடங்களில் தொல்லைகள், அவமானங்கள் நிகழும், குழப்பமும் தோன்றும். ஆயில், பெயிண்ட் இந்த மாதிரியான வியாபாரம் நன்றாக இருக்கும். இன்று உங்கள் அம்மாவிடம் ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகி சமாதானம் பண்ணி சுமூகமாக பேசுவார்கள். இன்று பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், அதாவது மார்க்கெட்டிங் துறை, ஆன்மீக பேச்சாளர், பட்டிமன்ற பேச்சாளர், ஆசிரியர், இவர்கள் பேரும் புகழும் பெறும் காலம் இது. பெண்களுக்கு கணவன் மீது அதிக எதிர்பார்ப்பு இருக்கும். நீங்கள் சேர்த்து வைத்த தங்க நகைகள் மீது அவற்றை பாதுகாக்க அதிக கவனம் செலுத்துவீர்கள். இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் வெட்டுத்தழும்பு, அம்மை, புதுமையான ஃப்ளூ, உஷ்ண நோய், வெட்டு, ஜாயிண்ட் பெயின், குடல்வால், சண்டைகளால் காயம், விபத்து, அம்மை, தீக்காயங்கள், மின்சாரம் தாக்குதல், நாய்க்கடி இப்படியாக ஏற்படும். கவனம் இருக்கட்டும்.
இன்று நீங்கள் பேங்க், ஃபினான்ஸ், பூஜை சாமான் கடைகள், yoga centre, tuition centre, trust, நீதிமன்றங்கள், கோயில், அசம்பிளிஸ், பஞ்சாயத்து கூடங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று ராஜேஷ், மீனாட்சி சுந்தரம், முனிராஜ், துரைசாமி, காசிநாத், சபரிநாதன் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் துவரை, பாகற்காய், பீட்ரூட், மொச்சை, புளி இப்படியாக சேர்த்துக்கொள்வீர்கள். நொறுக்கு தீனி அதிகம் எடுத்துக்கொள்வீர்கள். இன்று வெள்ளை, சிவப்பு மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.